இப்பவும் சொல்றேன், Captain sir, I am so sorry. ஏன்னா இந்த சாரி உங்களுக்காக மட்டும்தான். ஒரு கட்சி ரெண்டாயிரத்தி அஞ்சுல தொடங்குறாங்க, ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு தேர்தலை சந்திக்கிறாங்க, தனித்து போட்டிடுறாங்க, நல்ல முன்னேற்றம், ஆரவாரம், தொண்டர்கள் சந்தோஷம், eight point four percentage. Okay, வந்தோடனே நல்ல முன்னேற்றம் தான், நல்ல சேஞ்சஸ் தான், ஹாப்பி. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அடுத்த தேர்தல் மக்களவை தேர்தல், முப்பத்தி ஒன்பது தொகுதி தனித்து போட்டிடுறாங்க, டென் பர்சன்டேஜ் நல்ல ப்ராக்ரஸ், குட். ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஏடிஎம்கே கூட்டணி நாற்பத்தி ஒரு தொகுதி இருபத்தி ஒன்பது வெற்றி, அதாவது down time seven point nine percentage. எவ்வளோ? Seven point nine percentage down. Compare பண்ணும்போது லாஸ்ட் அதுக்கு முன்னாடி டென் பர்சன்டேஜா, இப்போ செவன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜா டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சா? ஓகே. ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தல் பாஜக பாமக கூட்டணி, அப்போ பதினாலு தொகுதி ஜீரோ. சரி விடுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் கேப்டன் அவர்களை வேட்பாளராக நிறுத்தி களம் காண்றாங்க மக்கள் நல கூட்டணி, நூத்தி நாலு தொகுதி, டூ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல் மீண்டும் ஏடிஎம்கே கூட்டணி, நாலு தொகுதி. எவ்வளவு தொகுதி? நாலு தொகுதி, நாலு ஜீரோ. எத்தனைங்க ஆச்சு? ஆறு ஆச்சு. இப்போ போனா எத்தனாவது? எத்தனாவது? கேட்கல. எத்தனாவது? ஏழாவது. போனா ஏழாவது. கூட்டணி பத்தி யாரு பேசணும் யாரு பேசக்கூடாதுன்ற வரைமுறை இல்லாம போச்சு, சரிங்களா? அதாவது கருத்தியல் ரீதியா பேசுறதுக்கு ஆயிரம் ஆயிரம் லட்சம் லட்சம் கோடி கணக்குல கருத்துக்கள் இருக்கு, தகவல்கள் இருக்கு, பரிமாறலாம். ஓகே. ஆனா ஒரு பெண் அரசியலுக்கு வந்தா என்னெல்லாம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டினவங்களுக்கு கருத்தியல் ரீதியில் இனி விளையாடுவோமா? எந்த அடிப்படையில கூட்டணிக்கு நீங்க போவீங்க? ஃபர்ஸ்ட் உங்களை எப்படி போனீங்கன்னா வந்து எனக்கு புரியல. கூட்டணிக்கு போனா ஆல்ரெடி ரெண்டு டைம் அப்படியே ஜீரோ ஜீரோ ப்ராக்ரஸ், நாங்க கூட்டணிக்கு வந்தா உங்களை ஜீரோ ஆக்கிடுவோம்னா இதெல்லாம் நீ ஏன் கேக்குற? உனக்கு என்ன உரிமை இருக்கு? ஏன் தலைவனை ஏன் தலைவிய பேசுறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இந்த பதில் சொல்றேன். அரசியல் யார் வேணுமானாலும் பேசலாம். பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த அனைவருக்கும் வாக்குரிமை இருப்பது போல பேச்சுரிமை அனைவருக்குமே உண்டு. அரசியல் அனைவரும் பேசலாம். இதில் இவர் தான் பேச வேண்டும், இவர் பேசக்கூடாது என்ற கட்டுப்பாடு கிடையாது. பேனாவுக்கு இருக்கும் பவர் பேச்சாளருக்கும் இருக்கு. அதோடு நாம் என்ன விதைக்கின்றோமோ அதுதான் பலவாக திரும்பி வரும். பிரபஞ்ச சக்திக்கு அப்பாற்பட்டது எதுவுமே இல்லை. அனைத்தும் பிரபஞ்சத்தில் அடங்கும். நாம் விதைக்கும் விதை பலவாக திருப்ப கொண்டு வந்து கொடுப்பதுதான் பிரபஞ்சத்தின் முக்கியமான கடமை. தேமுதிகவுடைய ஐடி விங்ஸோட தரத்தை நாங்க பார்த்துட்டோம். டிஎம்கேவோட ஐடி விங்ஸோட பர்ஃபார்மன்ஸ் நீங்க பாப்பீங்க. டிஎம்கே பொண்ணு கடைக்கோடி தொண்டன் மேல கை வச்சாலும் தன்மானத்து மேல கை வச்சிருக்கீங்க. கரூர் பொண்ணு அனிதா, விஎஸ்பி டீம்.